தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை ஒப்பணக்கார வீதியில் புத்தாடை உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்காக ஏராளமான மக்கள் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். சுரேஷ்குமார், வணக்கம். தீபாவளி நெருங்க இருக்கக்கூடிய நிலையில மக்களின் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. அங்கு என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? போதுமான காவலர்கள் பணியில இருக்காங்களா? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. எந்த ஒரு விழா காலம் என்றாலும் கோவையை பொறுத்த வரைக்கும் ஒப்பணக்கார வீதி தான் மக்களுடைய முதல் சாய்ஸா இருந்துட்டு வருது. அந்த வகையில அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற விலைகளில் அவர்களுக்கான உடைகள் மற்றும் பொருட்கள் அனைத்துமே ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும்னா அதுக்கு ஒப்பணக்கார வீதி தான் அவங்களுக்கு ஒரு பிரதான பகுதியாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்னும் தீபாவளிக்கு ஒரு வாரமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வார இறுதி நாட்கள் என்பதால் நாம் இருக்கக்கூடிய ஒப்பணக்கார வீதியில் அதிகப்படியான மக்கள் கூட்டம் இருப்பதை நாம் நேரடியாகவே காண முடிகிறது. இங்கு மாநகர பகுதி மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களிலிருந்தும் வராங்க, புறநகர் பகுதியிலிருந்து அதிகப்படியான மக்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு மக்கள் வருகையை ஒட்டி தீபாவளிக்காக ஒவ்வொரு கடைகளிலும் சிறப்பு சலுகைகளும் அறிவிச்சிருக்காங்க. இதனால மக்களை ஈர்க்கும் விதமாக ஒவ்வொரு வியாபாரிகளும் அவர்களுக்கு ஏற்றவாறு விலைகளை நிர்ணயம் செய்து மக்களை ஈர்க்கும் வகையில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வராங்க. என்னதான் கூட்டம் அதிகமாக வந்தாலும் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றாக மாறுகிறது. அந்த வகையில் ஒப்பணக்கார வீதி மற்றும் கிராஸ்கட் சாலை போன்ற மக்கள் அதிகம் பொருட்கள் வாங்குவதற்காக வரக்கூடிய இடங்களில் உயர்மட்ட கோபுரங்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான கண்காணிப்பு கேமராக்கள் முக்கிய சந்திப்புகளில் பொருத்தப்பட்டிருக்கிறது. உயர்மட்ட கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அங்கு காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுறாங்க. தொடர்ந்து மஃப்டியிலையும் போலீசார் வந்து ஒப்பணக்கார வீதி மற்றும் கிராஸ்கட் சாலை போன்ற பகுதிகளில் அவங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறதை பார்க்க முடிகிறது. குறிப்பா மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கையில தான் ஒலிபெருக்கி வாயிலாக ஒவ்வொரு இடங்களிலும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இதுல மக்களை வந்து க கவனத்தை திசை திருப்பி அவர்கள் கொண்டு வரும் பொருட்களையோ இல்லை அவர்களிடம் பணத்தையோ உடைமைகளோ யாராவது திருடி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மக்கள் உடைமைகளை காத்து கொள்வதற்கான அனைத்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்ற வாசகங்களை தொடர்ந்து அந்த ஒலிபெருக்கி வாயிலாக சொல்லிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை அழைத்து வருபவர்கள் பத்திரமாக குழந்தைகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பும் தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. ஒப்பணக்கார வீதியை பொறுத்தளவு இது நீண்ட காலமாக வரலாறு கொண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் அதிகப்படியான கடைகள் இருக்கின்றன. வெறும் உடைகள் மட்டுமின்றி அந்த உடைகள் சார்ந்த அக்சசரிஸும் இங்கே நிறைய கிடைக்கிறது. அது பெண்களுக்கு குறிப்பாக அதிகப்படியான அக்சசரிஸ் இங்கே கிடைக்கும். செருப்பு முதல் காதில் போடக்கூடிய ஜிமிக்கி வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கையில் போகக்கூடிய மெகந்திக்கான பொருட்கள் என எண்ணற்ற பொருட்கள், வளையல்கள் என அனைத்துமே கிடைக்கிறது. அதே போல சேலைகளுக்கு ஏற்ற அக்சசரிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிறது. மொத்த விலையிலும் கிடைக்குது, அதே போல ரீட்டையிலும் கொடுக்குறாங்க. இதனால வியாபாரிகளும் அதிகப்படியாக அண்டை மாவட்டங்களில் வந்து இங்கிருந்து பொருட்களை வாங்கி அவங்க பகுதியில் விற்பதற்கு இங்கே வரக்கூடிய சூழலும் இருந்து வருகிறது. அதே போல மக்களும் தங்களுக்கு தேவையான பொருட்களை குடும்பத்துடன் வந்து வாங்கி போவதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இதற்காக போக்குவரத்து மாற்றமும் ஆங்காங்கே ஒப்பணக்கார வீதியில காவல்துறையினர் தரப்புல மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது. இருந்த போதிலும் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசலையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஏனால் வழக்கத்தை விட அதிகமாக சில பீக் ஹவர்ஸ்ல அதிகமான மக்கள் வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அந்த மாதிரி சமயங்களில் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதனை ஒழுங்குபடுத்த ஆங்காங்கே காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு வாரமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய நிறைய நிறுவனங்கள்ல வந்து இனி வரும் காலங்களில் தான் தீபாவளி போனஸ் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஈடுபடுவாங்க. அப்படி இருக்கையில இப்போ அடுத்த வாரம் வார இறுதி நாட்களில் வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்களில் அதிகப்படியான கூட்டங்கள் இருக்கும் என வியாபாரிகள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த நாளைக்கும் அதிகப்படியான கூட்டம் இருக்கும் சொல்லப்படுது. இருந்த போதிலும் இன்னும் அதிகப்படியான பொருட்களை அவர்கள் வாங்கி வைக்க தொடர்ந்து அவர்களுக்கு அதுக்கான நடவடிக்கையிலும் வியாபாரிகள் ஈடுபட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ராகப்பிரியா.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.